கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வயது கணக்குகள் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வயது கணக்குகளை பார்க்குறதுக்கு முக்கியமான டாபிக் நமக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ரேஷியோ ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அது தெரிஞ்சிருக்கணும். அதே போல் மடங்குன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ரேஷியோ, நம்ம ரேஷியோனா அதை முன்னாடியே சொன்னோம், ரேஷியோனாலும் மடங்குனாலும் ஒன்று தான் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த வயது கணக்குகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரேஷியோ சம்மந்தமாக தான் கேள்விகள் வருமே. இப்போ அந்த ரேஷியோ வந்து பார்த்தோன்னா நீங்கள் முன்னாடி நல்லா தெளிவாக ஆயிடணும். ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து பார்த்தோன்னா இதில் சொல்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இன்ட்ரொடக்ஷன் எதுவும் கிடையாது. நம்ம டேட்டா வந்து பார்த்தோன்னா கேள்விகள் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டாபிக் வந்து புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே, நேராக ஃபஸ்ட்டு கேள்வி போயிடலாம் பாருங்கள். ஏ மற்றும் பியின் தற்போதைய வயது விகிதம். ஓகேங்களா? தற்போதைய வயது விகிதம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க நம்ம தெரிஞ்சு இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா தற்போது நிகழ்காலம், தற்பொழுது தற்போதுனாலும் நிகழ்காலம் ஒன்று தான். ஓகேங்களா? தற்பொழுது நிகழ்காலம், அதே போல் கடந்த காலம், கடந்த காலம்னா முன்பு, முன்புனாலும் கடந்த காலம்னாலும் ஒன்று தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பின்பு, பின்புனாலும் எதிர்காலம்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ எதிர்காலம்னா பின்பு அப்படின்னு சொல்லுவோமா, கடந்த காலம்னா முன்பு, நிகழ்காலம்னா தற்பொழுது, ப்ரெசன்ட் சொல்லுவோம். இது ப்ரெசன்டேஜ், இது ஃப்யூச்சரு, இது பாஸ்ட். இது முதல் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? முன்பு, பின்பு, தற்போது, அது முக்கியம். ஓகேங்களா? ப்ரெசென்ட்டில் இருக்கிறது இது முக்கியம், இது மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க? ஏ மற்றும் பிக்கு தற்போதைய வயதுகளின் விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்போ தற்போதைய வயதுகளின் விகிதம், இப்போ ஏ is to பிங்களா? A is to B என்ன சொல்லியிருக்காங்க? நாலு is to அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அப்போ ஐந்து ஆண்டுகளுக்குனா ஃப்யூச்சரில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்னவா மாறியதுன்னா அஞ்சு is to ஆறுன்னு மாறியது. எனில் இருவரின் தற்போதைய வயதின் கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டால் ரெண்டு மெத்தடில் நம்ம போடலாம். ஓகேங்களா? நம்ம மடங்கு என்ன சொன்னோம்? எக்ஸ் எடுத்து சொன்னோமா முதல், அது ரேஷியோ ப்ரொபோர்ஷன் எடுத்தாலும் சொல்லியிருப்போம். அப்போ தற்போது வந்து என்ன பண்ணோம்? ஃபோர் எக்ஸு ஃபைவ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஃபோர் எக்ஸு ஃபைவ் எக்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ என்ன எழுதுறோம் பாருங்கள். இப்போ ஃபோர் எக்ஸ் மேலே நம்ம பின்னத்தை, அதாவது ரேஷியோ பின்னமாக எழுதுறாங்களா? இப்போ four x by five x, அதாவது இது ஏ is to B. நம்ம என்ன பண்ணலாம்? இப்படி எழுதிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏவோட வயசு, இது பியோட வயசு. எப்போ? தற்பொழுது.
விகித அது ரேஷியோவில் ஓகேங்களா. இப்போ ஃபோர் எக்ஸ் இது கூட அஞ்சு வருஷம் சேர்த்து, அது அஞ்சு வருஷம் கழிச்சு, அப்போ அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கேட்டாங்கன்னா ப்ளஸ் பண்ணிக்கணும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணிக்கிறேன், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு கேட்டாங்களா, அப்போ ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் போட்டுக்கிறோம். அதே போல் பிக்கு ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் போட்டுக்கிறோம். என்ன ரேஷியோ மாறிதுன்னா ஃபைவ் பை சிக்ஸ், அதாவது ஃபைவ் is to six என்ன பண்ணலாம், ஃபைவ் பை சிக்ஸ்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணிடணும் ஓகேங்களா. குறுக்கு பெருக்கு பண்ணால் வந்து ஆறு இங்கே போயிடும், ஆறு இன்ட்டு நாலு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு இது எங்கே போயிடுச்சுன்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு. பேருக்கு இந்த ஆறு இதுக்கும் போகும் இதுக்கும் பெருக்கணும். ஆறு நாலு இருபத்தி நாலுங்களா எக்ஸு, ஐயாறு முப்பது ஈக்குவல் டு இதை பெருக்குங்க ஐயஞ்சு இருபத்தஞ்சி எக்ஸு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். அடுத்து என்ன வரும் பாருங்கள், என்ன பண்ணால் எக்ஸெல்லாம் ஒரு பக்கமும் நம்பர்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடணும். அப்போ பாருங்கள், பெரிய நம்பர் எங்கே இருக்கோ அதை அங்கே வச்சுக்கிட்டு சின்ன நம்பரை தான் நவுத்தணும் ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த எக்ஸ் சின்ன எக்ஸ் இங்கே இருக்குங்களா, அப்போ என்ன பண்ணணும், இந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு போயிடணும். சின்ன நம்பர் இந்த பக்கம் வரப்போ இது இங்கே வந்துடும். அப்போ இங்கே போனால் என்ன வரும், முப்பது மைனஸ் இருபத்தஞ்சுன்னு வரும். முப்பது அங்கேயே இருக்கும், இருபத்தஞ்சு இந்த பக்கம் வந்துடும். அதே போல் இருபத்தஞ்சி எக்ஸு மைனஸ் இந்த பக்கம் இருபத்தி நாலு எக்ஸ், இருபத்தஞ்சி எக்ஸில் இருபத்தி நாலு எக்ஸ்னால் வெறும் ஒரு எக்ஸ்னு வரும். முப்பதில் இருபத்தஞ்சி போச்சுன்னா அஞ்சுன்னு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது, அஞ்சுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அதை எடுத்துகிட்டு போய் எங்கே போனோம்னா இங்கே இதில் பெருக்கணும். நாலு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் இருக்குங்களா, அப்போ நாலு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு என்ன, அஞ்சு. அதே போல் அஞ்சு இன்ட்டு அஞ்சு, நாலு அஞ்சு எவ்வளோ, இருபது, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி. அப்போ ஏயோட வயசு இருபது, பியோட வயசு இருபத்தஞ்சி. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கூடுதல் கேட்டிருக்காங்க. கூடுதல் என்ன பண்ணுவோம், ரெண்டுத்தையும் கூட்டணுங்களா, இருபது இருபத்தஞ்சி கூட்டினா என்ன வரும், நாற்பத்தி அஞ்சுன்னு வரும். ஆப்ஷன் ஏ நாற்பத்தி அஞ்சு. அதை இப்படி போடலாம். அது ப்ரொசீஜராக போனால் இப்படி போடலாம். ஷார்ட்கட்டில் எப்படி போடலாம்னு பாருங்கள். ஏ is to B கொடுத்துட்டாங்களா, என்னது நாலு is to அஞ்சு தற்போது. அஞ்சு வருஷம் கழிச்சு என்னவா மாறிடுது, அஞ்சு is to ஆறு. இப்போ என்ன பண்ணால் இது ரெண்டுக்குள்ளே வித்தியாசம் பார்க்கணும். பாருங்கள், அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்றுங்களா, அதே போல் ஆறில் ஒன்று அஞ்சு போச்சுன்னா ஒன்று. அப்போ இங்கே ரேஷியோவும் இந்த ரேஷியோவும் சேமாக இருக்கணும். இங்கேயும் ஒன்று வந்தால் இங்கேயும் ஒன்று வரணும், இங்கே ரெண்டு வந்துச்சுன்னா இங்கே ரெண்டு வரணும் ஓகேங்களா. அப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு மடங்கு என்ன எடுத்துக்கலாம்னா இந்த அஞ்சு வருஷத்தை எடுத்துக்கலாம். ஒரு மடங்கு அஞ்சு வருஷம்னா இங்கே பாருங்கள், இங்கே நாலு மடங்கு இருக்குங்களா, அப்போ நாலு மடங்குன்றது எவ்வளோ, இருபது. அஞ்சு மடங்குன்றதுல இருபத்தஞ்சி. அப்போ ஏயோட வயசு இருபது, பியோட வயசு இருபத்தஞ்சி. நம்ம கூடுதல் கேட்டால் ரெண்டுத்தையும் கூட்டினா இருபது ப்ளஸ் இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு வந்துடும் ஓகேங்களா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் போகிறது ஓகேங்களா. சரி ஓகே, இந்த ஷார்ட்கட் நம்ம அடுத்த ஒரு கேள்வியில் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், ராமின் வயது அவரது மகள் நந்தினி வயதை போல் ஏழு மடங்கு சொல்லிக்கிறாங்க, ஏழு மடங்கு. அப்போ ராம்னு ஒருத்தர் இருக்கார், அவங்களோட மகள்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போ ராம் மகள் எழுதியாச்சு. ராமின் வயது அவரது மகள் நந்தினி வயதை போல் ஏழு மடங்கு. அப்போ மகளுக்கு ஒரு வயசுனா இவருக்கு ஏழு ம ஏழு மடங்கு, இவங்களுக்கு ஒரு மடங்குனா இவங்க ஏழு மடங்கு எழுதியாச்சு. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு, ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. அப்போ மகளுக்கு ஒன்றுனா இங்கே என்ன வரும்? அஞ்சுன்னு வரும். புரிஞ்சுங்களா? இப்போ என்ன முன்னாடி கேள்வியில் நமக்கு ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மடங்குன்ற வார்த்தையில் கொடுத்துட்டாங்க. அதை நம்ம ரேஷியோவாக எழுதிக்கணும். இப்போ மடங்குனா என்ன பண்ணணும்? இப்படி தான் எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ எப்பயும் போல் நம்ம சால்வ் பண்ணலாமா? இப்போ ஷார்ட்கட் இதை எப்படி பண்ணலாம்னு பாருங்கள். இப்போ கழிச்சு பாருங்கள். ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஒன்றில் வந்து ஜீரோ வருது. அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேமாக வரல. அப்போ என்ன பண்ணணும்னா இப்போ என்ன பண்ணால் இதை இதை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஏழில் ஒன்று போச்சுன்னா என்ன வரும்? ஆறு. அஞ்சில் ஒன்று போச்சுன்னா என்ன வரும்? நாலு வருங்களா? அப்போ இதை எடுத்துகிட்டு போய் இங்கே பிரிக்கணும், இதை எடுத்துகிட்டு போய் இங்கே பிரிக்கணும். இப்போ இதை கூட பெருக்கினா என்ன வரும் பாருங்கள். நாலு ஏழு இருபத்தெட்டு, நாலு ஒன்று நாலு, இது ஒரு ரேஷியோங்களா? அதே போல் இங்கே பாருங்கள், ஆறு அஞ்சு முப்பது, ஆறு ஒன்று ஆறுன்னு வந்துச்சு. இதுதான் நமக்கு புது ரேஷியோ. இதை விட்டுறணும், இதை மறந்துடணும். இந்த ரேஷியோக்கு வந்துடுங்க. முப்பது இருபத்தெட்டு போச்சுன்னா ரெண்டுங்களா? ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டுங்களா? அப்போ வந்துச்சுங்களா? ரெண்டு இஸ்ட் ரெண்டுன்னு வந்துச்சுங்களா? அப்போ என்ன வச்சோம்? அஞ்சு வச்சு சொன்னோமா? நம்ம என்ன சொன்னோம்? இங்கே என்ன சேமாக வந்துச்சு? அப்போ இங்கே என்ன கொடுத்தாங்களோ அதை மடங்காக எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு மடங்குன்றது அஞ்சு வருஷம்னா ஒரு மடங்குன்றது அஞ்சு பை ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே பாருங்கள், இதை எடுத்து போய் இது கூட பெருக்கணும். இங்கே என்ன பண்ணோம்? இவன் இருபத்தி எட்டு இன்ட்டு ஒன் அஞ்சு பை ரெண்டு. அதே போல் இங்கே நாலு இன்ட்டு அஞ்சு பை ரெண்டுன்னு பண்ணணும். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஒன்று, இங்கே நாலு, பதினாலுன்னு வரும். அப்போ இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டுன்னு வரும். இப்போ பதினாலு ரெண்டு அஞ்சு பண்ணால் என்ன வரும்? பத்தஞ்சு ஐம்பது, ஐ நாலு இருபது, ஐம்பது இருபது எழுபதுன்னு வரும். அதே போல் ஐ ரெண்டு பண்ணால் பத்துன்னு வரும். ஓகேங்களா? அப்போ அவர்களின் தற்போதைய வயதில் என்னென்ன? அப்பாவுக்கு வந்து எழுபது, ராம் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து. அப்போ ஆப்ஷன் டி. பாருங்கள். அப்போ என்ன சொன்னோம்? இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பார்க்குறோம். சேமாக வரலன்னா குறுக்கில் மைனஸ் பண்ணிவிட்டு குறுக்கில் பெருக்கி பண்ணிடணும். பெருக்கிட்டு வரக்கூடியதை நம்ம என்ன பார்த்தணும்? சேமாக வரணும். சேமாக வந்துட்டு பிறகு அதை மடங்காக எடுத்து வச்சுட்டு பண்ணணும். புரிஞ்சுச்சிங்களா? சரி, ஓகே. அடுத்த கேள்வி பாருங்கள். சேம் அதே தான். சரண் என்பவரின் வயது தன் மகன் சங்கரின் வயதை போல் ஆறு மடங்கு. அப்போ சரண், இது சங்கர். சரிங்களா? இது சரண். சரணின் வயது தன் மகனின் சங்கரை போல் ஆறு மடங்கா? சங்கருக்கு ஒரு வயசுனா இங்கே ஆறு ஆறு மடங்கு இருக்கும். நான்கு வருடங்கள் கழித்து என்ன பண்ணுறாங்க? நான்கு வருடங்கள் கழித்து சங்கரின் வயதை போல் நான்கு மடங்கு. ஓகேங்களா? சங் அவரின் நான்கு வருடங்கள் கழித்து அவரின் வயது மகன் சங்கரின் வயதை போல் நான்கு மடங்கு. அப்போ அப்பாவுக்கு வந்து நாலு மடங்கு, இவருக்கு ஒரு மடங்கு. ஓகேங்களா? அப்போ எப்பயும் போல பாருங்கள், கழிச்சு பாருங்கள். ஆறு நாலு பர்சன்ட் ரெண்டு, இங்கே ஜீரோ. அப்போ இது வரலைங்களா? அப்போ என்ன பண்ணணும்? இதை மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணால் என்ன ஒரு ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு. அடுத்து என்ன பண்ணணும்? இதை இது கூட பெருக்கணும், இதை இது கூட பெருக்கணும். மூணு ஆறு பதினெட்டு, மூணு ஒன்று மூணு. அதே போல் இங்கே அஞ்சு பெருக்குன்னா ஐ நாலு இருபது, அஞ்சு ஒன்று அஞ்சு.
இருபதில் பதினெட்டு போச்சுன்னா ரெண்டு, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு வந்துச்சுங்களா? அப்போ வருஷம் இது நாலு வருஷங்களா? அப்போ இது மடங்கு. இப்போ ரெண்டு மடங்குன்றது நாலுனா ஒரு மடங்குன்றது எவ்வளோ? இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, ஒரு மடங்குன்றது ரெண்டு. நமக்கு இங்கே அதான் இதில் போய் பெருக்கக்கூடாது, இந்த புது ரேஷியோவில் தான் பெருக்கணும். இங்கே பதினெட்டு மடங்கு இருக்குங்களா? இப்போ பதினெட்டு இன்ட்டு ரெண்டு, இங்கே மூணு மடங்கு இருக்கா? அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு, பதினெட்டு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அப்போ சரண் அப்படின்றவருக்கு முப்பத்தாறு வயசு, அவனுடைய மகன் சங்கருக்கு வந்து ஆறு வயசு. நமக்கு என்ன தற்போது வயது என்னன்னா முப்பத்தாறு ஆறு, ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் இருக்கும். இப்போ இந்த கேள்வி பாருங்கள். Difference between the percentage of P and Q is eight years. அப்போ பிக்கும் கியூக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? எட்டு வருஷம். அந்த ரேஷியோ ஆஃப் the ages வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு is to மூணு. அப்போ பி is to கியூக்கு என்ன கொடுத்தாங்க? ரெண்டு is to மூணு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? இதை டூ எக்ஸு த்ரீ எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்க இங்கே, அப்போ இதுவும் பி தான், இதுவும் கியூ தான். அதே போல் இங்கே பி இங்கே கியூ இருக்குங்களா? இப்போ பி மைனஸ் கியூனா இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணது சமமாக இருக்குங்களா? அப்போ two x minus three x equal to எட்டுங்களா? Same அதான் இங்கே பியோட மதிப்பு இங்கே டூ எக்ஸ் எடுத்துக்கிறோம், இங்கே த்ரீ எக்ஸ்னு அப்ளை பண்ணுறோம். Two x minus three x பண்ணால் எக்ஸ்னு வரும். மைனஸ் வரையும் நம்ம கன்சிடர் பண்ண தேவை. எக்ஸோட மதிப்பு என்ன வருது? எட்டுன்னு வரும். எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னா இது கூட பண்ணுறீங்க வேண்டியது தான். இப்போ ரெண்டு எக்ஸ்னால் என்ன? ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு மூணு இருபத்தி நாலு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பியின் தற்போதைய வயது கேட்டாங்களா? பிக்கு என்ன வயசு? பதினாறு. ஆப்ஷன் ஏ பதினாறு. ஓகேங்களா? ஸோ வித்தியாசம்னா இந்த மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? சரி, ஓகே. பி மற்றும் கியூவின் தற்போதைய வயது விகிதம் ஆறு is to ஏழு. ஓகேங்களா? ஆறு is to ஏழு. பி is to Q என்ன சொல்லிக்கிறாங்க? ஆறு is to ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. பியை விட கியூ நான்கு ஆண்டுகள் அதிகம். பியை விட கியூ நான்கு ஆண்டுகள் அதிகம் அப்படின்னாலும் பிக்கும் கியூக்குள்ள வித்தியாசம் நாலு நாலு ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ P minus Q equal to என்ன? நாலு அப்படின்னு வச்சுக்கிறோம். புரியுதா புரியலீங்களா? அப்போ இப்போ ஒன்றும் கிடையாது. எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுது, இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தா முப்பது வயசு ஆகுது. என்னோட அவர் வந்து பார்த்தோன்னா அஞ்சு வயசு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எனக்கும் அவருக்குள்ள வித்தியாசம் என்ன? அவருக்கு முப்பது, எனக்கு இருபத்தஞ்சு, ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? அஞ்சு. அப்போ அதிகம், என்னோட எவ்வளோ அதிகம்னு சொல்கிறது ஒன்று தான், ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் சொல்கிறதும் ஒன்று தான். அதான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். அப்போ பி மைனஸ் கியூ, பியை விட கியூ நான்கு ஆண்டுகள் அதிகம் எனில் பி மைனஸ் கியூன்றது நாலுன்னு எடுத்துக்கலாம். அப்போ எப்பயும் முன்னாடி கொஸ்டின் போட்டுங்களா? அப்போ பாருங்கள், இதை நம்ம என்ன தரணும்? சிக்ஸ் எக்ஸ் எடுத்தணும், இதை செவன் எக்ஸ் எடுத்தணுங்களா? அப்புறம் ரெண்டு மைனஸ் பண்ணால் என்ன வரும்? ஒரு எக்ஸ் வரும். அதோட மதிப்பு நாலுங்களா? அப்போ எடுத்துகிட்டு போய் என்ன சொன்னோம்? இது கூட பேருக்கு சொன்னோம். அப்போ ஆறு நாலு இருபத்தி நாலு, ஆறு ஏழு நாலு இருபத்தெட்டு இல்லைங்களா? பி மற்றும் கியூவின் வயது விகிதம் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கேட்குறாங்க. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுனா என்ன வரும்? இது கூட ஒரு நாலு சேர்க்கணும். இப்போ இது கூட ஒரு நாலு சேர்க்கணும். இப்போ என்ன வரும்? இங்கே இருபத்தி எட்டு வரும், இங்கே முப்பத்தி ரெண்டு வரும். நம்ம விகிதம் கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுவோம்? சுருக்கமாக நாலாயிரம் இப்போ வச்சிங்கன்னா ஏழு நாலு இருபத்தெட்டு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. அப்போ ஏழு இஷ்டு எட்டு தான் என்னது விகிதம்? Option D.
ஓகேங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் வச்சு கேட்பாங்க. அதாவது இப்போ நம்ம பார்த்த கேள்விலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு, இப்போ பிஃபோர் வச்சு கேட்பாங்க. இப்போ பாருங்கள், முரளியின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் பாதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ முரளி அவங்க தந்தைன்னு வச்சுப்போம். இப்போ பாதினா இவருக்கு ஒரு வயசுனா இவருக்கு ரெண்டு வயசு. பாதினா என்னது? ஒன்றுனா ரெண்டுனா பாதியில் ஒன்றுங்களா? இப்போ என்ன பண்ணலாம், தந்தைக்கு ரெண்டுனா இவருக்கு ஒன்று போட்டுக்கலாமா? ஒன் இஷ்டு ரெண்டுன்னு எழுதிக்கலாம். புரியுதுங்களா? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, இப்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மைனஸ் பத்துன்னு போடுவோம். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு முரளியின் வயதை போல் மும்மடங்காக இருந்தது. யாரோட வயசு மும்மடங்குனா என்ன பண்ணுவோம்? முரளிக்கு ஒன்றுனா இவருக்கு மூணு மடங்கு அப்படின்னு வச்சுப்போமா? புரிஞ்சுதா புரியுங்களா? அப்போ முரளிக்கு ஒன்றுனா இவர் மும்மடங்கு, அப்பாவுக்கு மும்மடங்குனா மூணு போட்டுக்கிறோம், இவருக்கு ஒன்று. அப்போ முரளி வந்து பார்த்தீங்கன்னா தற்போ என்னவா இருக்கார்? அப்பா அதில் பாதினா இங்கே ரெண்டுனா இங்கே ஒன்று, அப்படி போட்டாச்சுங்களா? இப்போ என்ன பண்ணோம், எப்பயும் போல் நம்ம சுருக்குது பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி கழிச்சு பார்க்கணும். இங்கே ஜீரோ வருது, இங்கே ஒன்று. அப்போ இதை விட்டுரும். என்ன பண்ணுவோம், குறுக்கு பண்ணுவோங்களா? ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டுன்னு வருங்களா? என்ன பண்ணணும், இது இங்கே பெருக்கணும், இதை இங்கே பெருக்கணும். பெருக்கணும் நான் ரெண்டு ரெண்டு பண்ணோம், ரெண்டு ஒன்றும் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அதே போல் இங்கே பண்ணணும் ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்று மூணு மூணு. பாருங்கள், ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, மூணு நாலு போச்சுன்னா ஒன்று. இப்போ ஒன்று வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணணும், இயர் ப்ளஸில் கொடுத்தாலும் மைனஸ் கொடுத்தாலும் ஒரு மடங்கு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மடங்குன்றது நூறுனா இதில் பாருங்கள், இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். இப்போ ரெண்டு மடங்குன்றது இருபது, நாலு மடங்குன்றது என்னது நாற்பது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா இது தற்போது வயசு. நம்ம என்ன கேட்டாங்க, பத்து வருஷத்துக்கு இது தற்போது வயது கேட்டாங்களா? தற்போது என்ன கேட்டு தற்போது வயது தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், இருந்தது முரளி மற்றும் அவர் தந்தையின் தற்போது வயதினை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தற்போது வயதினை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தற்பொழுது வயது அப்போ இருபது நாற்பது. தற்போது ரேஷியோ என்னது, டூ is to நாலு. அப்போ இருபது நாற்பது தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இல்லை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் இருபது நாற்பது தான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ முன்னாடி கொடுத்தாலும் பின்னாடி கொடுத்தாலும் இப்படி தான் போகணும், வித்தியாசம் கொடுத்தாலும் இப்படி தான் போகணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா வயது கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் கேட்பாங்க. இன்னும் நிறைய கேள்விகள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா?